Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேதி வந்து ஜனவரியுடைய 20ஆம் நாள். அதே போல் கிழமை இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு தமிழ் மாதம் தையுடைய 6ஆம் நாள். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மூன்றாம் பிறை தரிசனமானது வரக்கூடிய நாள். இன்னைக்கு தை மாதத்தில் சந்திர தரிசனம் வரக்கூடிய நாள். இன்னைக்கு சரியாக மாலை 6:30 மணிக்கு மேலே வானத்தில் தெரியக்கூடிய பிறையை பார்த்து இந்த ஒரு பரிகாரம் செய்யக்கூடிய வாழ்க்கையில் எதிர்பாராத பல ஆபத்துக்கள் விலகும், தலைவிதியே மாறும். ஸோ கோடி ரூபாய் கடனும் காணாமல் போகும். அதுக்காக இன்னைக்கு மூன்றாம் பிறையில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் ஒன்று இருக்குது. அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த பழமொழிக்கேற்ப தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப விசேஷமான அமாவாசையாக கருதப்படுது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் தையில் வரக்கூடிய அமாவாசை தான் முன்னோர்கள் வந்து அவங்களுடைய லோகத்துக்கு போவாங்க. அதனால் இந்த அமாவாசையை யாரும் தவற விடக்கூடாது. அந்த வகையில் தை அமாவாசை முடிந்து இன்னைக்கு மூன்றாம் பிறை தரிசனமானது வந்திருக்கு. இன்னைக்கு சரியாக மாலை 6:30 மணிக்கு வானத்தில் பிறை தெரியும். அந்த பிறையை பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பரிகாரமும் செய்தால் உங்களுடைய தலைவிதி மாறும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் என்ன தாள்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை மறக்காமல் வந்து செய்திடுங்க. பணமே வாழ்க்கைக்கு பிரதானமாக திகழ்கிறது. அதனால தான் பணத்தை அதிக அளவில் சம்பாதிக்க வேண்டும் என்று அனைவரும் ஆசைப்படுறோம். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் பிறரிடம் இருந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும், அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய நகைகளை அடமானத்தில் வைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகி இருக்கும். மறுபடியும் அதை திருப்புவதற்கு எவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த முயற்சிகள் வெற்றி பெறாமல் போகக்கூடிய பட்சத்தில் தை மாதத்தில் வரக்கூடிய இன்றைய மூன்றாம் பிறை நாளன்று செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மூன்றாம் பிறை பரிகாரம் பண்ணிங்கன்னா நான் சொன்ன எல்லா ப்ராப்ளங்களுக்கும் உங்களுக்கு விடிவு பிறக்கும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மூன்றாம் பிறை என்பது மிகவும் சிறப்புக்குரியது என்று நம்ம அனைவருக்குமே தெரியும். அதிலும் இந்த மாதம் தை மாதம், தை மாதமே விசேஷம். தை மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறை அதை விட விசேஷம். இன்னைக்கு மூன்றாம் பிறை வரக்கூடிய கிழமை என்பது செவ்வாய்க்கிழமை. மூன்றாம் பிறை தோன்றக்கூடிய நேரம் என்பது குபேர நேரம். அதனால் இந்த நேரத்தில் மூன்றாம் பிறை தரிசனம் செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று கூறப்படுது. சந்திர தரிசனம் செய்ய இயலவில்லை என்பவர்கள் உங்களுடைய பண ரீதியான பிரச்சனைகள் தீர்வதற்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தையாவது செய்யுங்க.
அதை தான் இப்பொழுது சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு மாலை 6 மணியிலிருந்து இரவு 12 மணிக்குள் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். இதற்கு ஒரே ஒரு ஸ்பூன் பச்சரிசி இருந்தால் போதும். முதல்ல மேற்கு பார்த்தவாறு நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய வலது கையில் பச்சரிசி வைத்து மூடிக்கொள்ளுங்க. அதை உங்களுடைய இடது கையில் மேல் வைத்துவிட்டு அப்படியே உங்களுடைய மடியில் வைத்து கொள்ளுங்க. இப்பொழுது சந்திர பகவானை நினைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை குறைந்தபட்சம் கால் மணி நேரத்திலிருந்து அதிகபட்சம் அரை மணி நேரம் வரையும் கூற வேண்டும். சந்திர பகவானையும் குபேர பகவானையும் நினைத்து கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீர வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும், பணவசியம் உண்டாக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு இந்த பச்சரிசி எடுத்து வெள்ளை நிற துணியில் வைத்து மூட்டையாக கட்டி பணம் இருக்கக்கூடிய இடத்துல வைத்து விட வேண்டும். 6 மாதத்திற்கு ஒரு முறை இந்த அரிசியை கால்படாத இடத்துல போட்டுவிட்டு புதிதாக பச்சரிசி வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதோடு பண தேவைகள் பூர்த்தி அடையும். அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகளும் திரும்ப கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். பணவசியம் உண்டாகும். அன்றாடம் குடும்பத்தை நடத்துவதற்கு கூட போதுமான அளவு பணவரவு இல்லை என்று கஷ்டப்படுபவர்களுக்கு கூட இந்த பரிகாரத்தின் மூலமாக தாராள பணவரவு உண்டாகும். ஸோ அந்த மந்திரத்தை சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. அமுத சம்புதனம் வசி வசி, இதுதான் அந்த மந்திரம். இந்த தாந்திரிக பரிகாரத்தை முழு மனதோடு யார் ஒருவர் இன்று இரவுக்குள் செய்கிறீர்களோ உங்களுக்கு பணவசியம் ஏற்படும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. முழு நம்பிக்கையோடு செய்து முழு பலனை பெறுங்க. அதை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ சொன்னது புரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இன்றைக்கி நாளை வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்திக்குங்க. இதோடு மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நாளில் 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். வாங்க அதையும் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. ஃபஸ்ட்டு மேஷ ராசி. உங்களுக்கு இந்த நாள் இனிமையாக துவங்கும். அமைதியான நாளாக இருக்கும். வேலை வியாபாரம் எல்லாம் அந்தந்த நேரத்திற்கு சரியாக நடக்கும். விடுமுறை நாட்கள் கழித்து உங்களுடைய கடமையை துவங்கி இருப்பீங்க. அப்புறம் இறை வழிபாடு செய்துவிட்டு கவனத்தை சிதற விடாமல் இந்த நாளை எடுத்து செல்லுங்க. இன்னைக்கு அப்படி இருந்தீங்கன்னா நல்லது நடக்கும். ரெண்டாவது ரிஷபராசி. உங்களுக்கு இன்று நன்மைகள் பல கைகூடி வரக்கூடிய நாளாக இருக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் மீண்டும் நடக்க துவங்கும். விடுமுறை நாட்கள் கழிந்து உங்களுடைய கடமைகளை சரிவர துவங்கி இருக்கணும். உற்சாகத்தில் ஒரு துளி கூட குறைவு இருக்காது. இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க, நல்லதே நடக்கும். நெக்ஸ்ட் மிதுன ராசி. இன்று சந்தோஷம் நிறைந்த நாளாக இருக்கும். குதூகலமாக உங்களுடைய அலுவலக வேலையும் வியாபாரத்தையும் துவங்குவீங்க.
தை ஒன்று பிறந்த பிறகு கடமைகளை சரியாக பின்பற்ற வேண்டும் என்று நீங்கள் மேற்கொண்ட கனவு நினைவாக போகக்கூடிய நாள். இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. அப்புறம் கடகராசி. கடகராசி பொறுத்தவரை இன்று வெற்றி வாகை சூடுவீங்க. திறமையாக செயல்படுவீங்க. வேலைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். சுறுசுறுப்பு வெளிப்படும். இன்னைக்கு நீண்ட நாள் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். நிதி நிலைமையும் சீராகும். அப்புறம் சிம்மம் ராசி. இன்னைக்கு பொறுத்தவரை மென்மையாக நடந்து கொள்ளணும். யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ளணும். வேலையிலும் வியாபாரத்திலும் சின்ன ஏற்றத்தாழ்வு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாவற்றையும் மனநிறைவோடு ஏற்றுக்கொண்டு எந்தவித சலனமும் இல்லாமல் மனதை ஒருநிலைப்படுத்தி வேலையில் கவனம் செலுத்த வேண்டும். அப்புறம் கன்னிராசி. இன்னைக்கு பொறுத்தவரை இன்று தனலாபம் அதிகரிக்கக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக வராத பணம் உங்கள் கையை வந்து சேரும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்யலாம். அடமானத்தில் வைத்த பொருட்களை மீட்கவும் வாய்ப்பு இருக்குது. கடன் சுமையிலிருந்து விடுபடுவீங்க. இரவு நல்ல தூக்கத்தை பெறுவீங்க. அப்புறம் துளாராசி. துளாராசியை பொறுத்தவரை இந்த முன்னேற்றம் நிறைந்த நாளாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்வீங்க. புதிய நண்பர்கள் அறிமுகம் நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். அப்புறம் விருச்சகராசி. விருச்சகராசியை பொறுத்தவரை இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். நீண்ட நாள் கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகும். வேலையிலும் வியாபாரத்திலும் ஆர்வம் அதிகரிக்கும். உறவுகளோடு இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். வியாபாரத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டும். அவசர முடிவு எடுக்க வேண்டாம். அப்புறம் தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு சின்ன மனக்கவலை இருக்கும். மனதிற்கு பிடித்த விஷயங்களை விட்டு விட்டு விலகி இருக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். இருந்தாலும் கடமையிலிருந்து தவறக்கூடாது. மனசஞ்சலத்தை ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்து விட்டு கடமையில கவனத்தோடு செயல்படுங்க. அப்புறம் மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு கொஞ்சம் மனபயம் பதட்டம் இருக்கும். வேலைகளை எப்படி சமாளிப்பது என்று சிந்தித்து கொண்டே இருப்பீங்க. சொந்த ஊர்லேருந்து பணிக்கு திரும்புவதற்கு கொஞ்சம் காலதாமதம் எடுக்கலாம். சில பேருக்கு பயணங்களால் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நாள் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். அப்புறம் கும்பம் ராசி. கும்பராசியை பொறுத்தவரை இன்று செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். சேமிப்பு கரைவதற்கு வாய்ப்பு இருக்குது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. யாரிடமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்வது இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது. அப்புறம் மீனம் ராசி. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வேலை வியாபாரம் எல்லாம் சுறுசுறுப்பாக துவங்கும். அடக்கம் வெளிப்படவும் பணிவு வெளிப்படும். எல்லா இடத்துலையும் கொஞ்சம் அமைதியாக அனுசரித்து நடந்து கொள்ளணும். பெருசாக ஆர்ப்பாட்டம் இல்லாத அமைதியான நாள் என்று. ஸோ உங்கள் ராசிகளுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
ஸோ இந்த வீடியோவில் மெயினாக இன்றைக்கி நீங்கள் 6 மணிலேருந்து 12 மணிக்குள் செய்ய வேண்டிய ஒரு சூட்சம விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். அந்த சூட்சம விஷயத்தை கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தாள்களோடு மீண்டும் வந்து உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.